அவரோட அந்தஸ்து, அவரோட செல்வாக்கு பிஜேபியில குறையவே குறையாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டருக்கு முன்னாடி இருக்கிறது ஒரே கேள்வி, மீண்டும் மோடியா இல்ல மோடி வேண்டாம்? என்ன கேட்டீங்கன்னா அவர் ஜெயித்து வந்தாருன்னா பிரதமர் ஆசைப்படுவார், அண்ணாமலையை மினிஸ்டரா எதிர்ப்பார். குஜராத்ல காங்கிரஸ் லிஸ்ட் வந்த பிறகு கேண்டிடேட் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ண பிறகு ரோஹன் குப்தாங்கிறவர் தேர்தலில் நிற்க மாட்டேங்கிறார். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், நல்ல போலீஸ்ல நல்லா இது பண்ணியிருக்காரு, எஸ்பியா இருந்திருக்காரு. மோடியை நம்ம எதிர்க்கிறோம், ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால நம்ம கூட வைக்க கூடாது. தமிழ்நாடு இப்போ பிஜேபி வந்தாச்சு, பிஜேபி தமிழ்நாடு விட்டு போறது இல்லை. காங்கிரஸ் தான் ஊழல், காங்கிரஸோட சொல்லிட்டு இனி கூட்டுறவு வைக்க வந்துட்டார் பிஜேபி பயந்து. அதனாலதான் இப்ப பாருங்க, அண்ணாமலைக்கு டிமாண்ட் இருந்ததுனால தான் கேரளத்திலையும் கர்நாடகாவிலையும் கூப்பிட்டுருக்காங்க. The future of Annamalai is bright, future of B J P under Annamalai is bright in Tamil Nadu. இதற்கு இடையில என்ன ஆகுது, அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதி ஆயிட்டார். பிஜேபிக்கு சீட்டெல்லாம் குறைய போகுது, திருப்பி ஆட்சியில வருவது கஷ்டம், இந்த மாதிரி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அண்ட் ரெண்டாவது, கேண்டிடேட் லிஸ்ட் போடும்போது எந்த விதமான கன்சல்டேஷனும் செய்யல நம்ம டெல்லி காங்கிரஸ் தலைவர்களும். தீபக் பர்பரி அவர் சொன்னா நீங்க முதல்ல எழுந்து போங்க, நான் அதெல்லாம் கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டார். அவர் முன்னாள் டெல்லி மந்திரி வேற, அவர் வெளில அனுப்பிச்சிட்டார். டெல்லியில ஒப்பந்தம், அஸ்ஸாம்ல ஒப்பந்தம், ஆனா பஞ்சாப்ல கிடையாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Shekhar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
அரசியலில் அண்ணாமலை அவர்களின் வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இங்க வந்து அவர் தலைவரா பொறுப்பேற்ற உடனே இங்க திமுக கட்சியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து தலைவர்ல இருந்து மாத்த போறாங்க, இவர் மேல வந்து மோடிக்கு நம்பிக்கை இல்லை, அதிருப்தி இருக்கு. இப்ப கூட சொன்னாங்க என்னன்னா, இவர் வந்து மத்திய அமைச்சரா மாத்திட்டு இவர் பாஜக தலைவரா இன்னொருத்தரை கொண்டுட்டு வர போறாங்க அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த அரசியல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் போய் பாஜகவிற்காக இவர் வந்து வாக்கு சேகரிக்கிறதெல்லாம் பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க அரசியல்ல அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சியை?
இல்ல, கட்டாயமா விஜய், அவரோட அந்தஸ்து, அவரோட செல்வாக்கு பிஜேபியில குறையவே குறையாது. அவர் அமைச்சர் ஆனாலும் சரி, அமைச்சர் ஆகாட்டியும் சரி. என்ன கேட்டீங்கன்னா அவர் ஜெயித்து வந்தாருன்னா பிரதமர் ஆசைப்படுவார் அண்ணாமலையை தன்னோட கவர்மெண்ட்ல அதாவது மினிஸ்டரா எதிர்பார்ப்பு. ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், நல்ல போலீஸ்ல நல்லா இது பண்ணியிருக்காரு, எஸ்பியா இருந்திருக்காரு, ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதனால அவரை வந்து நீங்க இப்ப கோயம்புத்தூர்ல மீட்டிங்ல எல்லாம் பாத்தீங்க எவ்வளவு தட்டி கொடுத்தாரு. அது பாத யாத்திரால பத்தி ரொம்ப இது. அவர் ஜெயிச்சாருன்னா கட்டாயமாக அவர் அமைச்சர் ஆவாருங்கிறது எனக்கு பொறுத்தவரை எனக்கு சந்தேகம் இல்லை. காரணம், அவரை யூட்டிலைஸ் பண்ணணும்னு பிரதமர் நினைப்பார். அது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், ஆல்ரெடி பிரதமர் என்ன சொல்லிட்டாரு, தமிழ்நாடு இப்போ பிஜேபி வந்தாச்சு, பிஜேபி தமிழ்நாடு விட்டு போறது இல்லை, பிஜேபி முழு இதுல அங்க என்ட்ரி பண்ணியாச்சு.
என்ட்ரி பண்ணி அது அதை என்ட்ரினா என்ன அர்த்தம்? அதுக்குன்னு என்ன தேர்தல் டயத்துல ஒண்டி வந்துட்டு போறது இல்லை. இப்போலேருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிந்த பிறகு இருபத்தாறுக்கு தயாரிப்ப தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் இப்ப பாருங்க, அண்ணாமலைக்கு டிமாண்ட் இருந்ததுனால தான் கேரளத்திலையும் கர்நாடகாவிலையும் கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா கர்நாடகாவில் அவர் எஸ்பியா இருந்தாரு, நல்ல பேர் சம்பாதிச்சார். பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற தலைவர்கள்லாம் அவங்க கூப்பிட்டு இவர் வரட்டும், இங்க வந்து பேசட்டும், அவர் நல்லா கன்னட மொழியிலே நல்லா பேசுவார், அதனால தான் அவரை கூப்பிட்டுருக்காங்க. கேரளத்துல பாத்தீங்கன்னா பல தமிழர்கள் வாழும் இதெல்லாம் இருக்கு பாருங்க, திரு திருச்சூரா இருக்கட்டும், பாலக்காடா இருக்கட்டும், எர்ணாகுளம், திருவனந்தபுரம், இங்க பல தமிழர்கள் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள்ட்ட போய் இவர் அப்பீல் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவரை கூப்பிட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா, the future of Annamalai is bright, future of B J P under Annamalai is bright in Tamil Nadu.
டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த அரவிந்த் சிங் லவ்லி அவர்கள் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கான காரணம் என்ன நீங்க பாக்குறீங்க?
இல்ல, என்ன குழப்பத்துல இருக்கு பாருங்க காங்கிரஸ் கட்சி. அதாவது முதல் கட்ட தேர்தல், ரெண்டாவது கட்ட தேர்தல் பிறகு ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டு நாடு முழுவதும் காங்கிரஸ்ல இருந்து கிளப்புறாங்க. என்ன, முதல் கட்ட ஓட்டு சரியா போகல பிஜேபிக்கு, ரெண்டாவது கட்டமும் சரியா போல, அதனால பிரதமர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாரு, பிஜேபிக்கு சீட்டெல்லாம் குறைய போகுது, திருப்பி ஆட்சியில வருவது கஷ்டம், இந்த மாதிரி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. இதை பரப்பிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் ஆதரவாள ஆதரவாளர் பாருங்க, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஆதரவாளர் அவ அவ வந்து மீடியாலையும் இருக்காங்க, அவங்க இதையே சொல்லிட்டு இருக்காங்க ட்விட்டர் மூலமாக, இது மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக. இல்ல இல்ல பிஜேபிக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, பிஜேபிக்கு பல மாநிலத்துல இந்த சமுதாயம் அவங்க கூட இல்லை, அந்த சமுதாயம் கூட இல்லை, இந்த மாதிரியே சொல்றாங்க. ஆனா விஜய், இந்த தேர்தல் வந்து என்ன தேர்தல் இது? இது பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டருக்கு முன்னாடி இருக்கிறது ஒரே கேள்வி, மீண்டும் மோடியா இல்ல மோடி வேண்டாமா, for Modi or no Modi, இதுதான் ஓட்டர் முன்னாடி இருக்குது. இந்த நேரத்துல காங்கிரஸோட உள்நிலைமையை பாருங்க. குஜராத்ல காங்கிரஸ் லிஸ்ட் வந்த பிறகு கேண்டிடேட் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ண பிறகு ரோஹன் குப்தாங்கிறவர் நம்ம ராகுல் காந்திக்கு ரொம்ப வேண்டுபட்டவர். அவர் என்னடானா தேர்தலில் நிற்க மாட்டேங்கிறார். லிஸ்ட் வந்த பிறகு ஓரோரு கட்சியிலையும் டிக்கெட்டுக்காக அடிதடி இருக்கும், எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு கொடு. இங்க என்னடான்னா காங்கிரஸ்ல அத டிக்கெட் பேர் வந்தப்புறம் வரல. காட்டா எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அப்பா வேண்டாம்னு சொல்றாரு. ஏன் வேண்டாம் சொல்றாரு ரோஹன் குப்தா அதோட தகப்பனார்? இல்ல இல்ல என்னையும் இவங்க பேக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யாரு? கட்சியிலே இருக்கிறவங்க என்ன பிட்ரே பண்ணிட்டாங்க, அதனால நீ நம்பாத, நீ செலவு பண்ணி தேர்தல் நின்னா இந்த காங்கிரஸ்காரங்களும் உங்களை காலை இழுத்து விட்டுருவாங்க, காலை வாரிடுவாங்க, இந்த மாதிரியே சொல்லி அவர் நிக்கல. இப்ப சூரத் பாருங்க, எவ்வளவு இம்பார்ட்டன்ட் சிட்டி அது சவுத் குஜராத்ல. அந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க நிலைமை. அந்த இடத்துல வந்து ஒரு கேண்டிடேட் நிற்கிறாரு, நாமினேஷன் பேப்பர் தன்னோட உறவுக்காரர்கள் நாமினேஷன் சைன் பண்றாங்க, அது தப்பு தவறமா ஃபில்அப் பண்றாங்க ஃபார்மை. பிறகு வெரிஃபிகேஷன் கூப்பிட்ட கூப்பிட்டாலும் தலைமறைவாக இருக்காங்க.
அப்புறம் கேண்டிடேட் பேப்பர் ரிஜெக்ட் ஆயிடுறது. பிஜேபி கேண்டிடேட் எலெக்ட், அதாவது சி ஆர் பாட்டீல்ங்கிறவர், சூரத்துல இருந்து சி ஆர் பாட்டீல்ங்கிறது குஜராத் பிஜேபி தலைவர் அவர். சி ஆர் பாட்டீல் மாதிரி தலை அவர் பாருங்க, அமித்ஷா மாதிரி அவர் பெரிய மேனேஜர் அவர். அவருக்கு எதிர்த்து ஒழுங்கா ஒரு கேண்டிடேட்டை போட முடியல. இந்த மாதிரி நிலைமையில காங்கிரஸ் இருக்குது விஜய். பல மாநிலங்கள்ல குழப்பம். அப்படி இருக்கும் பொழுது டெல்லியில ரெண்டு தொகுதி பாருங்க. டெல்லி இப்ப காங்கிரஸ்ல அவன் முதல்ல இருந்து சொன்னாங்க பாருங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியோடலாம் கூட்டுறவு வச்சுக்காதீங்க, மோடியை நம்ம எதிர்க்கிறோம், ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்ம கூட வைக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, நம்மளை இழிவுபடுத்தி தான் அவர் இன்னைக்கு வந்திருக்காரு. நம்மளை தாக்கி தாக்கி பேசி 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 நம்ம தான் ஊழல், நம்ம தான் காங்கிரஸ் தான் ஊழல், காங்கிரஸோட சொல்லிட்டு இனி கூட்டுறவு வைக்க வந்துட்டார் பிஜேபி பயந்துண்டு. இது நேரம் எல்லாம் அவரோட கை கொடுக்கறது. நம்ம கட்சி நம்ம கட்சியை எப்படி திருப்பி எழுந்து நிற்கணும்னு பார்க்கணுமே ஒழிய அவங்களோட கை கொடுக்க கூடாது அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்லி பார்த்தாங்க. ஆனா ராகுல் காந்தி அதை கேட்க இஷ்டம் இல்லை அவருக்கு. ஏன்னா அவருக்கு என்னடான்னா அவ்வளோ எரிச்சலா இருக்கார் பிரதமர் மேல. எப்படியாவது மோடியை காலி பண்ணிட்டோம், எப்படியாவது பிஜேபி காலி பண்ணிட்டோம், யாரு கூட கை கொடுக்க தயார். அந்த மாதிரி இதுல ஒரு ஒப்பந்தம் ஆச்சுங்க. டெல்லியில ஏழு லோக்சபா தொகுதி, அதுல நாலுல ஆம் ஆத்மி பார்ட்டி கண்டெஸ்ட் பண்ணும், பாக்கி மூணுல காங்கிரஸ் பண்ணும்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனா நடக்கிறது என்ன வேறன்னா, சீட்டை கொடுக்கும்போது அந்த மாதிரி சீட்டை கொடுத்துருக்காங்க. எங்க காங்கிரஸுக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம ஸ்ட்ராங் சீட்டெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க, நமக்கு வீக் சீட்டு கொடுத்துருக்காங்க. இது இது ஒரு கூ இது தேவையா? இதற்கு இடையில என்ன ஆகுது, அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதி ஆயிட்டார். கைதியான பிறகு அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் வந்த பிறகு காங்கிரஸ்குள்ள ஒரு ஒரு திருப்பி தோட ஆரம்பிச்சிருது. அது டெல்லி காங்கிரஸ் கட்சிக்குள்ள பாத்தீங்கன்னா என்ன இது, நம்ம ஏதோ ஒரு அலையன்ஸ் பண்ணியிருக்கோம், இவர் என்னடானா உள்ள போயிட்டாரு, அது ஊழல்ல, நம்ம இவர் ஊழலை டிஃபெண்ட் பண்ணணுமா? ஏன்னா இந்த சரக்கு பாலிசியில நம்ம தான் முதல்ல எதிர்த்து வாய்க்கு குரல் கொடுத்தோம். அரவிந்த் கெஜ்ரிவால் மீது நடவடிக்கை எடு, அவரை கைது பண்ணு, நம்ம தான் குரல் கொடுத்து எல்லாம் செஞ்சோம். ஆனா இவர் இவர் நம்ம ஆனா ராகுல் காந்தி என்ன சொன்னார், இல்ல இல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை சப்போர்ட் பண்ணுங்க, அவர் கைதியானாலும் மோடி அரசு கைது செய்திருக்கு, அதனால அவர் சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணி அவரை பண்ண வச்சாங்க. இந்த ஃபோர்ஸ் பண்ணி பண்ணதுனால என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, கட்சிக்குள்ள ஒரே உள்ளுக்குள்ள கொதிச்சுன்னு இருக்கு ராகுல் காந்திக்கு எதிர்த்து. இதற்கிடையே இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க, இவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கொடுங்க. அதுல சந்தீப் தீக்ஷித், முன்னாள் டெல்லி முதல்வர் ஷீலா தீக்ஷித்தோட மகன், அவர் ஒரு தரம் எம்பியா இருந்திருக்காரு ஈஸ்ட் டெல்லியில. ஆனா அவருக்கு கொடுன்னு சொன்னோன்னா ராகுல் காந்தி சொன்னார், அவருக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். இந்த கனையா குமார் ஜேஎன்யூல படித்து அந்த டயத்துல ஜேஎன்யூல கலவரத்துல எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் ஒரு பெற்றவர் அவர், அவரை தான் கொண்டு வைக்கணும். அவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பீகார்ல நிற்க வச்சாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து பெகுசராய்னு என்ற தொகுதியில. அந்த பெகுசராய் தொகுதியில நிற்க வச்ச போது தேஜஸ்வி யாதவ் அவரை ஏற்க மறுத்துட்டார்.
தனியா போட்டியிடும்படி ஆச்சு காங்கிரஸ். அதுல படுதோல்வியை பெற்றார் நம்ம கனையா குமார். அவரை கூட வந்து நார்த் ஈஸ்ட் டெல்லியில போட்டிருக்காங்க. அது யாருக்கு எதிர்த்து? மனோஜ் திவாரின்னு டெல்லி பிஜேபி தலைவர் இருக்கார் பாருங்க, அவர் ரொம்ப பாப்புலர், அவருக்கு எதிர்த்து போட்டிருக்காங்க. அண்ட் ரெண்டாவது, கேண்டிடேட் லிஸ்ட் போடும்போது எந்த விதமான கன்சல்டேஷனும் செய்யல நம்ம டெல்லி காங்கிரஸ் தலைவர்களோட. ஸோ அரவிந்தர் லவ்லி என்ன சொல்றாரு? அரவிந்தர் லவ்லி அவர் சொல்றாரு, நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இதுவே கிடையாது, நம்மளை கேட்காம ஏதோ பண்ணிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. அண்ட் ராகுல் காந்தி அப்பாயிண்ட் பண்ண ஏஐசிசி ஜெனரல் செக்ரட்டரி தீபக் பர்பரியாங்கிறவர், அவர் ராகுல் என்ன சொல்றாரு செய்யறாரு, இவங்க பேச்செல்லாம் காதுல கூட கேட்டுக்கிறது கிடையாது. அதுல என்ன ஆச்சு கேளுங்க, சீட்டு இந்த மாதிரி பண்ணிடு தப்பு. போய் அவர் வீட்டுல சொல்ல போனாரு ஒரு தலைவர் தீபக் பர்பரியா வீட்டு. தீபக் பர்பரியா அவர் சொன்னா, நீங்க முதல்ல எழுந்து போங்க, நான் அதெல்லாம் கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டார். அவர் முன்னாள் டெல்லி மந்திரி வேற, அவர் வெளில அனுப்பிச்சிட்டார். அவர் பேசாம ரிசைன் பண்ணிட்டு உட்காந்துட்டார். இந்த மாதிரி என்ன ஆகுது, ராகுல் காந்தியும் யாரை பார்க்க மாட்டேங்கிறாரு, கட்சிக்காரர் யாருக்கும் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. தனக்கு என்ன தோணுதோ, தன்னோட அட்வைசர்ஸ் என்ன சொல்றாரோ அதை செய்யறாரு. இதுல ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா நான் என்ன சொல்ல விரும்புறேன் விஜய், இது இங்க ஒண்டி இல்ல, பஞ்சாப்ல இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சி கிளம்பிட்டு இருக்கு. டெல்லியில ஒப்பந்தம், கோவால இது அஸ்ஸாம்ல ஒப்பந்தம், ஆனா பஞ்சாப்ல கிடையாது. குஜராத்ல ஒப்பந்தம், ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க காங்கிரஸ். பஞ்சாப்லயும் ஒரே புகைச்சிட்டு இருக்கு. காங்கிரஸ் தலைவர்கள் படுகோபமா இருக்காங்க. நம்ம எதிர்கட்சி மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டியை ஃபைட் பண்றதை விட்டுட்டு இங்க டெல்லியில உங்க ஒப்பந்தத்தினால எங்க பஞ்சாப்ல எங்களை எல்லாரும் கேலி பண்றாங்க. சொல்ல போனா பஞ்சாப் முதல்வரே எங்களை கேலி செய்யறாரு. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தான் ஒண்ணுமே இல்லை, நீங்க எங்க எங்க தயவுல நீங்க அலையன்ஸ் பண்ணி டெல்லியில கண்டெஸ்ட் பண்றீங்க, என்ன பஞ்சாப்ல பெருசா பேசுறீங்க அப்படின்னு அவர் பேசிட்டார். இதை பஞ்சாபோட சட்டசபையிலே பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி. இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்னன்னா, மோதியை தோக்கடிக்கணும்னு ஒரு இதுல குரல் அந்த இதுலயே பார்த்துட்டு இருக்காரே வழிய, தன் கட்சியோட நிலைமை என்ன, கட்சியை சரிப்படுத்திருக்கலாம் இந்த பத்தாண்டு காலத்துல, ஒண்ணும் பண்ணலீங்க. ஏதோ ரெண்டு யாத்திரையை நடத்தினாரு, அப்புறம் பாதி நேரம் வெளி நாட்டுக்கு போனாரு. கட்சியை சரி பண்ணி கத்தியோட அதாவது மக்களோட பேசுறதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ள பேசணும்ல. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த தடவை திருப்பி ஒரு சந்தேகம் வருது. எந்த சந்தேகம்? நமக்கு மம்தா பானர்ஜி சொன்னதுதான் ஞாபகம் வருது. மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் இந்த தடவை நாற்பது சீட்டு முதல்ல கிடைக்குமான்னு பார்ப்போம், இந்திய அலையன்ஸ் ஒன்றும் கிடையாது, தேர்தலுக்கு பிறகுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தத்துல என்ன தெரியுது பாருங்க, ஒரு பக்கம் பிரச்சாரம் அதிகமா இருக்குது, பொய் பிரச்சாரம், மோடி வரமாட்டார் மோடி வரமாட்டார், பிஜேபிக்கு நம்பர் கிடைக்காது. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றி.
நன்றி விஜய்.